இன்றைக்கு வந்திருக்கிற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் தாலுக்காவில் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இது 1 ஏக்கர் 51 சென்ட் புஞ்ச இடங்க. இது 1 ஏக்கர் 51 சென்ட் புஞ்ச இடம். இது தார் ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 150 அடி இருக்குங்க. இது ஒரு அருமையான சைட்டு. இடம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கொயராக இருக்குங்க. இடம் வந்து ஸ்கொயராக இருக்குது. இதில் வந்து போர்வெல் இருக்குதுங்க. 200 அடி போர்வெல் இருக்குது. உங்களுக்கு இந்த போர் காட்டுற பாருங்க. ஆனால் ஃப்ரீ இபி சர்வீஸ் எதுவும் வந்து கிடையாதுங்க இதில். இது ஒரு அருமையான சைட்டு, ஒரு தார் ரோடு சைட்டுங்க. இது திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு தாலுக்காவில் அமைஞ்சிருக்குது. 1 ஏக்கர் 51 சென்ட்டு. இது ஒரு அருமையான சைட்டுங்க. புஞ்ச இடம் இது. இது ஒரு புஞ்ச இடங்க. இது இடம் பாருங்கள், ஸ்கொயராக இருக்குது. உங்களுக்கு பெண்டு கிண்டு எதுவும் கிடையாது. இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்கொயராக இருக்குதுங்க. அப்படியே பவுண்ட்ரி ஃபுல்லாக காட்டுறேன் பாருங்கள். நம்ம உத்திரமேரூர் சைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18 கிலோமீட்டர் வரும். வந்தாசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15 கிலோமீட்டர் வருங்க. இது ஒரு அருமையான சைட்டு. இது ஒரு புஞ்ச இடம். இது இதில் ஃப்ரீ சர்வீஸ் மட்டும்தான் இல்லை. ஆனால் வந்து இங்கே தண்ணி பிரச்சனைலாம் கிடையாது. இந்த தார் ரோடு எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்தவாசி வழுவூர் மெயின் ரோடு போய் ஜாயிண்ட் ஆகுதுங்க. இது ஒரு அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. பவுண்ட்ரியில் வந்து எல்லாமே கல்லுலாம் வந்து அளந்து போட்டுருக்குது. அதனால் வந்து இடம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது உங்களுக்கு. நீங்கள் இடம் பார்க்கணும்னு சொல்லுங்கள், இடம் கூட்டும் போய் காமிக்கிறேன். பிடிச்சிருந்தா பேசிக்கலாங்க. உங்களிடம் இடம் வந்து விற்பனைக்கு இருந்தால் எங்களை வந்து கால் பண்ணி என்னை சொல்லுங்கள். நேர்மையான முறையில் நாங்கள் வந்து விற்று கொடுக்குறோங்க உங்களுக்கு. இது ஒரு அருமையான சைட்டு, புஞ்ச இடம். இது திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு தாலுக்காவில் சைட்டு அமைஞ்சிருக்குது. இது ஒரு அருமையான சைட்டுங்க. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைக்கிறதுக்கு நல்ல தரமான இடம் இது. உங்களுக்கு மேலே போய்ட்டு அந்த தாரோட ஃப்ரண்டேஜ் காமிக்கிறேன். இடம் பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக இருக்குங்க. நம்ம சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 70 கிலோமீட்டர் வரும் சைட்டு. இது ஒரு அருமையான இடம். இது 1 ஏக்கர் 51 சென்ட்டுங்க. இது சிங்கிள் ஓனர். இது டாக்குமெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிளியரன்ஸாக இருக்குது. டாக்குமெண்ட்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. இது விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 22,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது விலை வந்து 22,000 ரூபாய் சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இது ஒரு அருமையான சைட்டு. இடம் வந்து ஸ்கொயராக இருக்குது. பெண்டு கிண்டு எதுவும் கிடையாது. உங்களுக்கு மேலே போய்ட்டு அந்த பவுண்ட்ரி காட்ட போகிறாங்க தார் ரோடு. இது ஒரு அருமையான சைட்டு. 1 ஏக்கர் 51 சென்ட்டுங்க. இங்கே தண்ணிலாம் பார்த்தீங்கன்னா 20 அடியிலே தண்ணி கிடைக்குங்க. 20 அடியிலே தண்ணி கிடைக்கும். இந்த தார் ரோடு உங்களுக்கு பவுண்ட்ரி காட்டுற மாதிரி தாங்க தார் ரோடு. இங்கே பாருங்கள், இதுதான் தார் ரோடு. இதுலேருந்து நமக்கு சைட்டுங்க. இதுலேருந்து சைட்டு 150 அடி ஃப்ரண்டேஜுங்க. இது தார் ரோடு காட்டுற பாருங்கள். இது 150 அடி ஃப்ரண்டேஜ். இது சிங்கிள் ஓனருங்க. இது வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.